வணக்கம். Tamil F M நூற்றி ஒன்று தசம் ஒன்று வாயிலாக ஆய்வு கண்ணோட்டத்தோடு இணைந்து கொள்வதில் சந்தோஷம். இன்றைய தினம் ஒரு விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. நேற்றைய தினம் இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் மிக சிறப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதனிடையே அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவற்றோடு எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிந்து கொள்வார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதொன்றாகும் என்றும் கடந்த அரசாங்கங்களை போன்று சட்டத்தை தமது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்த போவதில்லை என்றும் வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிரீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஊழல் ஒழிப்பு என்பது கிரீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக பார்க்கப்படுகின்றது என்றும் இதற்கமைய கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள் என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க பெற்றுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்க போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது அனைவராலும். இந்த விடயத்தில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது என்று சாடப்பட்டிருக்கிற விடயம் இன்றைய தினம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது.